இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்அத்தி ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ். ஜும்மாவுடைய தொழுகைக்காக வேண்டி அழைப்பு விடப்பட்ட தொழுகைக்கு வாங்கோன்னு சொல்லல. எதுக்கு வாங்கோ? எதுக்கு வாங்கோ? ஃபஸ்அவு இலா சொல்லுங்களேன், ஜிக்ரில்லாஹ். இப்ப யோசிங்க, எங்கட தொழுகையில ஜிக்ர் இருக்குதா? அல்லாஹ்ட ஞாபகம் இருக்குதா? நாங்க தொழுகைக்கு பேர் வச்சது ருக்கூ, சுஜூது, கியாம் என்று. ஆனா அல்லாஹ் சொல்றான், இதா நூதிய லிஸ்ஸலா ஹய்யா அலஸ் ஸலா அஸ்ஸலாத்து ஜாமிஆ ரஹ்மக்குமுல்லாஹ் என்று தொழுகைக்காக வேண்டி அழைக்கப்பட்டா ஜிக்ரின் பக்கமாக விரைந்து வாங்கோ, அல்லாஹ்வுடைய ஜிக்ரின் பக்கமாக. தொழுகை அகிமிஸ் ஸலாத்த லிஸிக்ரி, என்னுடைய ஞாபகத்துக்காக வேண்டி மட்டும் தொழுகையை நிலைநாட்டு. இப்ப நான் கேட்கிறேன், இஷாவுடைய தொழுகிற தொழுவம் தானே, எத்தனை முறை அல்லாஹ்வுடைய ஞாபகம் வந்துச்சு? சுஜூதுல போயிட்டு சுப்ஹான் ரப்பியல் அஸீம், ருக்கூல போயிட்டு சுப்ஹான் ரப்பியல் அலா, இஅ்திதாலுக்கு வந்து ரப்பனா லக்கல் ஹம்து மில்அஸ் ஸமாவாதி வ மில்அல் அர்த். நான் சும்மா கேட்கிறேன், நாங்க எல்லாரும் சொல்லுவோம் தொழுகையில ஹுஷூ ஹுதுவோட தொழுறோம் உண்டு. என்ன ஹுஷூ ஹுதுண்டா என்ன? என்ன ஹஜர் ஹுஷூ ஹுதுண்டா சொல்லி சொல்லுவோம். நாங்க இவ்வளோ நாளும் படிச்சிருந்தோம் ஹுஷூ ஹுதுவோட தொழணும். தமிழ்ல சொல்லுவாங்க உள்ளச்சம் இறையச்சத்தோட தொழணும். உள்ளச்சம் இறையச்சம் என்ன? இன்றைக்கு இதை படிச்சோமா? நாளைக்கு சுபஹ் அப்படி தொழுவோமா இன்ஷா அல்லாஹ்? தஹஜ்ஜத் அப்படி தொழுவோமா இன்ஷா அல்லாஹ்? சரி, ஹுஷூ ஹுதுண்டா என்ன தெரியுமா? மனிதன் தந்த வாழ்க்கையில 3 கட்டம் இருக்குது. தக்பீர் கட்டின உடனே சில மக்கள் எதிர்காலத்துக்கு போய்க்கிடுவாங்க. எதுக்கு? கல்யாணம் தக்பீர் கட்டின உடனே மகள் ஞாபகம் வந்துடும். யாரோட ஞாபகம்? மகள்ட ஞாபகம். 8 வயசு மகளுக்கு இப்ப கல்யாணம் மாப்பிள்ளை எங்கீரோ தெரியலையா? இப்ப எங்க போற? இப்ப எதிர்காலத்துல ஸ்கூலுக்கு போன புள்ள வந்தோ தெரியலையா? இன்னைக்கு வாகனம் வேன்காரன் வந்து எங்க ஆக்சிடென்ட் என்ன நடக்குமோ தெரியலையா? கண்டெய்னர் வந்து சேர்ந்துடுமோ தெரியா? ஒத்தண்ட செக் கொண்டு 25 லட்சம் ரூபாய் பாஸ் ஆகுமோ தெரியா? ஆனா டேட் ஒரு மாசத்தை பிறகு இன்னும். தக்பீர் கட்டின உடனே ஒரு கூட்டம் எங்க பைத்திடும் சொல்லுங்க? எதிர்காலம். மகள்ட கல்யாணம், ஸ்கூலுக்கு போன பஸ் வந்தோ தெரியா? வீட்டுல பெண்களுக்கு ஞாபகம் வரும், அந்த ரைஸ் குக்கர்ல சோத்தை வச்சுட்டு அரிசி முழுக்க உப்பு போட்டோ தெரியலையா?
எல்லாம் பெய்த்திடுவாங்க. எங்க ஒரு கூட்டம் எங்க எதிர்காலம், இன்னும் ஒரு கூட்டம் இறந்த காலம். என்ற உம்மை பிரிந்திருந்தா எப்படி இருக்கும்? அவ மௌத்தாகி 10 வருஷம். ஏதோ கல்யாணம் பண்ண முடிச்ச முந்தைய எஃப்ஐஆர் ஒன்று இருக்கும், அந்த லவ் ஃபெயில் ஆகிக்கும், அது ஞாபகம் வரும் தொழுகையில. அந்த புள்ளைய முடிச்சிருந்தா எப்படி இருக்கும்? 4 புள்ள வெத்தத்து பிறகு எங்குது எங்க தொழுகையில. கடைசிக்கு ஹசரத்து அவர் மனுஷன் தானே, 3 காத்துல சலாம் கொடுத்துட்டாரு. பின்னைக்கு இந்த ஒருத்தருக்குமே தெரியா. கொஞ்சம் பேருக்கு தெரிஞ்சாலும் பேசுறதுக்கு பயம். உண்மையிலே 4 தொழுது 3 தெரியும் இல்லையா? தொழுது முடிஞ்சோடனே தான் எல்லாரும் யூனியனா சேர்ந்து தான் ஹதரத்தை சொல்ற, ஹதரத் நாங்க 3 அடியா தொழுதோம் என்று சொல்லி. பின்னுக்கு தொழுத பருத்தம் என்ன? பின்னுக்கு தொழுத 300 பேரும் பிரசன்ட்ல இருந்தில்ல. 150 பேர் எதிர்காலத்துல, 150 பேர் எங்க இறந்த காலத்துல, நிகழ்காலத்துல யாருமே இல்லை. ஹுஷூ ஹுதூ அர்த்தம் என்ன தெரியுமா? நிகழ்காலத்துல இருந்து தொழுங்கோ. நான் குறைஞ்சபட்சம் சொல்லுவேன், எங்கட பிள்ளைகள் கார்ட்டூன் பார்க்கிற மாதிரி தொலைப்பாருங்க. ஒரு புள்ளை கார்ட்டூன் 2 நாளைக்கு தொடர்ந்து பார்த்தா கண் குருடாகிடும். கண் குருடுண்டா கார்ட்டூன் தென்படும், மத்தொன்றும் தென்படாது. காது கேட்காது. யாருக்கு? கார்ட்டூன்ல போறது மட்டும்தான் கேட்கும். யாருக்கு? யாருக்கு? நீங்க ஒரு பிள்ளைக்கு ஒரு கார்ட்டூனை போட்டு கொடுத்துட்டு 2 நாளை கொடுத்துட்டு 3ஆம் நாளை பேசுங்க பார்ப்போம், மகானுக்கு பார்ப்போம், அவனோட காது கேட்காது. கிட்ட போய் தட்டினாலும் தடமாறுவான். தொழுந்து அப்படி நான் தக்பீர் கட்டி தொழுதேன், கள்ளம் வந்து எல்லாத்தையும் எடுத்து போய்த்தான், என்னை கொண்டு விலங்கு இல்லை. அதுதான் தொழுக, அதுதான் தொழுக. தஹஜ்ஜத்தில் ஆரம்பிக்கும், இப்படி தொழணும். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ்வுக்கு முன்னால் இருக்கிறேன், அல்லாஹ்வுடைய சம்பாஷணை பேசுறேன், அல்லாஹ்வுடைய உரையாடுறேன். இது அல்லாஹ்வுடைய ஜிக்ர், இது அல்லாஹ்வுடைய ஜிக்ர். கஷ்டமான வேலை செஞ்சு பழகுவோம், செஞ்சு பழகுவோம். இப்ப என்ன வாங்கோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்றான், இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்அத்தி ஃபஸ்அவு இலா, சொல்லுங்க சத்தமா, இலா ஸலா இல்ல, இலா ஸிக்ரில்லா, ஸிக்ருல்லாஹ்வின் பக்கமாக விரைந்து வாங்கோ. சரி, ஃபைதா குதியத்திஸ் ஸலா, ஃபைதா குதியத் ஸிக்ருல்லாஹ் இல்ல, அல்லாஹ்வுடைய ஸிக்ரை முடித்துக் கொண்டால் என்று அல்லாஹ் சொல்லல, தொழுது முடிச்சிட்டா. பாருங்க, எதை முடிச்சு கொண்டா?
எதை முடிச்சா? தொழுகதான் முடியும், ஜிக்ரு முடியாது. தொழுகையிலையும் ஜிக்ரு, தொழுகைக்கு பிறகும் ஜிக்ரு, கடையிலையும் ஜிக்ரு, ரோட்டிலையும் ஜிக்ரு, ஜிக்ரு இருந்து கொண்டே இருக்கும். தொழுகையை முடிச்சு கொண்டு தொழுகைக்கு கூப்பிட்டா ஜிக்ருல்லாவின் பக்கமாக விரைந்து வாங்கோ. ஜிக்ர முடிச்சு கொண்டு அல்லாஹ் சொல்லல, தொழுகையை முடிச்சு கொண்டா ஃபைதா குதுயத்தி ஸலா, தொழுது முடிச்சா ஃபந்தஷ்ரு ஃபில் அர்தி, பூமியில விரிந்து போங்கோ, பறந்து போங்கோ, நாலா திசைகள்லையும் போங்கோ. பெய்த்து ஃபப்தகு மின் ஃபதுலில்லாஹ், ஜிக்ருல்லாவை முடிச்சிட்டு ஃபதுலுல்லாவை தேடிக்கோங்க. அல்லாஹ்வுடைய கொடையை தேடுங்க, ஹலாலான உணவை தேடுங்க, சம்பாதிங்கோ, பணத்தை தேடுங்க, ஜகாத்தை கூட்டுங்கோ. எதை கூட்டுங்கோ? எதை கூட்டுங்கோ? ஜகாத்தை கூட்டுங்கோ. எனக்கு எவ்வளவு ஜகாத்து வந்துச்சுன்னு பார்க்க வானம். அந்த கட்டத்தை விட்டு அல்லாஹ் என்னை உங்களை பாதுகாப்பானார். அல்லாஹ்ட்ட உருக்கமா கேளுங்க, யா அல்லாஹ் இந்த கையை கீழே வச்சிடாதே, இந்த கையை ஜகாத்து வாங்குற கையை ஆக்கிடாதே, இது ஜகாத்து கொடுக்கிற கையா அல்லாஹ், இது கொடுக்கிற கை, இதை கொடுக்கணும், இது நிறைய நிறைய கொடுக்கணும், என்னாம கொடுக்கணும். நல்லா வச்சோங்க. ஒரு சைக்காலஜி உறவு சொல்லித்தாரன். கொடுங்கோ கொடுங்கோ கொடுங்கோ. எப்படி தெரியுமா கொடுக்கணும்? வாங்குறவன் சந்தோஷம் தற்காலிகமான சந்தோஷம், கொடுக்கிறவன் சந்தோஷம் நிரந்தரமான சந்தோஷம். ஒருத்தர் வந்தாரு, ஹாஜியார் மகள்ட கல்யாணம் கிட்டவாகிட்டது, கையில ஒன்றுமே இல்லை அப்படி சொல்ல வானம். இந்த மகள்ட வயசு கிட்டவானன்றது நேத்து மகள் பிறக்க இல்லையே, மகள் எப்ப பிறந்தது? 20 வயசுக்கு முந்தி. மகள் பிறந்தா மகளை கொடுக்கும் பாப்பாக்கு தெரியணும்.